எல்லாருக்கும் வணக்கங்க. Cook2easy சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி தக்காளி பருப்பு rasam எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க, இந்த rasam செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்ன, ப்ராசஸ் என்னன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம பருப்பை வேக வச்சு எடுத்துக்கணுங்க. அதுக்காக குக்கரில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்துருக்கோம். அது கூடவே 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இது கூடவே 1/4 கப் அளவு தண்ணியும் சேர்த்துங்க. இந்த பருப்பை வந்து நல்லா நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். இது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. பருப்பு வந்து வெந்து வர்றதுக்குள்ளேங்க இங்கே ஒரு சின்ன பாத்திரத்தில் 3 மீடியம் சைஸ் தக்காளியோட காம்பு பகுதியை கட் பண்ணிவிட்டு இது மாதிரி கீரல் போட்டுக்கோங்க. அது கூடவே கொஞ்சமாக புளி வந்து சேர்த்துங்க. 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை வந்து அடுப்பில் வச்சு நல்லா வந்து நம்ம வேக வச்சுக்க போகிறோம். இந்த தக்காளியோடைய தோல் வந்து நமக்கு பிரிஞ்சு வரணும். இந்த தக்காளியோட தோல் பகுதியை வந்து எடுத்துட்டு நம்ம வந்து மிக்சிக்கு அடிக்கும் பொழுதுங்க நல்லா மைய வந்து நமக்கு தக்காளி வந்து அரைஞ்சு வந்துடும். அதுக்காக தான் இந்த ப்ராசஸ் வந்து நம்ம பண்ணுறோம். இப்போ பாருங்கள், நமக்கு இந்த தக்காளி புளி எல்லாம் வந்து ஊறி நம்ம கரைக்கிற வரைக்கும் அது ஆறட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம ஒரு மசாலா வந்து ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக தனியாத்தூள் வந்து 1 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். ஜீரகம் 1 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். மிளகு வந்து 1.5 டீஸ்பூன் எடுத்திருக்கோம். நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா, பூண்டு வந்து ஒரு 8 பல்லு எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நம்ம மிக்சர் ஜாரில் போட்டு அடித்து எடுத்துக்கிறோம். தக்காளியோட தோல் பகுதியை நீக்கி நல்லா தக்காளியும் புளியும் கரைச்சி வச்சாச்சுங்க. அதே போல் பருப்பை வந்து நல்லா மசிச்சு எடுத்து வச்சாச்சு. நமக்கு இந்த மசாலா கூட கடைசியாக ரசத்தில் போட்டு இறக்கிறதுக்காக கொத்தமல்லி தழை வந்து எடுத்து வச்சுருக்கோங்க. இப்போ அடுப்பில் வந்து ஒரு அடிகனமான கடாயை வச்சு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்குங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடானதுக்கப்புறமா 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்குங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமாங்க நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய மசாலா தூள் இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து லைட்டாக வந்து எண்ணெயில் வந்து வதக்கிக்கணும். லைட்டாக வதக்கினா போதுங்க, ரொம்ப வதக்க தேவையில்லை. லைட்டாக வதக்குனதுக்கப்புறமா நம்ம வந்து கரைச்சி வச்சுருக்கக்கூடிய ரசத்துக்கான அந்த தக்காளி புளி தண்ணியை வந்து இதில் வந்து சேர்த்துக்க போகிறோங்க. பாருங்கள், நம்மளுடைய மசாலா வந்து நமக்கு லைட்டாக வந்து ரோஸ்டாகி வந்துருச்சுங்க. அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்கக்கூடிய தக்காளி புளி தண்ணியை வந்து இதில் வந்து சேர்த்துக்க போகிறோங்க. நமக்கு ஏற்கனவே புளியும் தக்காளியும் நல்லா வந்து கொதிக்க வேக விட்டு தான் எடுத்து வச்சுருக்கோம். அதனால நமக்கு rasam வந்து நுர கட்டின உடனே இறக்கிற போகிறோங்க. அருமையாக வந்து பாருங்கள். இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதே இந்த புளி தண்ணியிலைங்க நம்ம வேக வச்சு மசிச்சு எடுத்து வச்சுருக்க இந்த பருப்பு தண்ணியையும் பருப்போடு வந்து சேர்த்துடணும். சேர்த்துட்டு இந்த ஸ்டேஜில் வந்து பெருங்காயத்தூள் வாசனைக்காக 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிறோம். இந்த ரசத்துக்கு தேவையான அளவு கல்லுப்பையும் சேர்த்துக்கிறோங்க. இது மாதிரி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வந்து வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வந்து நமக்கு rasam வந்து நல்லா குக் ஆகி சைடில் வந்து நுர பொங்கி வரணுங்க.
பாருங்கள், நமக்கு இது மாதிரி rasam வந்து சைடில் எல்லாம் நல்லா நுரைச்சி வரணும். இது மாதிரி நுரைச்சி வந்துருச்சுன்னா நமக்கு வந்து rasam வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ரசத்தை நம்ம கடாயிலேருந்து ஒரு பவுலுக்கு மாற்றும் பொழுதுங்க, எந்த பவுலில் மாற்றிக்கிறோமோ அந்த பவுலில் வந்து நம்ம முதலையே எடுத்து வச்சுருக்கக்கூடிய கொத்தமல்லி தலையை வந்து போட்டு வச்சுக்கோங்க. நான் வந்து இங்கே காம்பையுமே சேர்த்துருக்கேங்க. இந்த காம்போட கொத்தமல்லி தலையை வந்து சேர்த்துக்கும் பொழுது நமக்கு நல்ல கமகமன்னு வாசனையாக இருக்கும். இது மாதிரி நம்ம இந்த ரசத்தை அந்த பவுலுக்கு மாற்றினதுக்கப்புறமா மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் போல் விட்டுட்டிங்கன்னா அந்த கொத்தமல்லியோட ஃப்ளேவருமே இந்த ரசத்தில் சேர்ந்து நமக்கு கிடைக்குங்க. அவ்வளோதான், அருமையான தக்காளி பருப்பு rasam வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பரான ரசங்க. நீங்களும் ஒரு முறை இதே அளவுகளோட செஞ்சு பாருங்கள், சுவைத்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த தக்காளி பருப்பு rasam பிடிக்குங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடித்திருந்தால் Cook2easy சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Cook2easy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கங்க.